வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். விசேட தேவையுடையோருக்கான கொடுப்பனவு அதிகரிப்பு வெளியான மகிழ்ச்சி தகவல். பெரிய வெங்காய இறக்குமதி குறித்து வெளியான தகவல். ட்ரம்பின் குற்றச்சாட்டுக்கு எதிராக கொந்தளித்த சீனா. இனி விரிவான செய்திகள். விசேட தேவைக்குட்பட்டவர்களுக்கான கொடுப்பனவை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளினுடைய தேவைகள் தொடர்பில் ஆராயும் நாடாளுமன்ற செயற்குழுவின் கலந்துரையாடல் கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் மாற்றுத்திறனாளிகளுக்காக இருந்த சட்டவரைவில் புதிய திருத்தங்களை உருவாக்க இருக்கிறோம். அதாவது நாட்டில் எட்டு தசம் ஏழு பேர் இயலாமை உடையவர்களாக காணப்படுகின்றார்கள். இவர்களுடைய தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும். இவர்களுக்காக வழங்கப்படுகின்ற உதவித்தொகை கொடுப்பனவுகள் இருபதனாயிரம் ரூபாவில் இருக்கின்ற கொடுப்பனவை ஐம்பதனாயிரம் அதிகரிக்கப்பட உள்ளது. அதோடு பத்து லட்சம் பெறுமதியான வீட்டு திட்டங்களை மேலும் பத்து லட்சம் ரூபாய் அதிகரிப்பதற்கான முன்மொழிவுகளும் மற்றும் அதேபோல் ஏனைய திட்டங்களை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு இதுவரை நாட்டிற்கு சுமார் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதனாயிரம் மெட்ரிக் தொன் பெரிய வெங்காயம் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சுங்க பணிப்பாளரும் ஊடக பேச்சாளருமான சந்தன புஞ்சிகேவா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். உள்நாட்டு பெரிய வெங்காய அறுவடை தொடங்கிய ஆகஸ்ட் மாதம் முதல் கடந்த அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வரையான காலப்பகுதியில் ஐம்பதனாயிரம் மெட்ரிக் தொன்னும் அதிகமான பெரிய வெங்காயம் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அறுவடை செய்து சுமார் மூன்று மாதங்கள் ஆகியும் தமது விளைச்சலை விற்பனை செய்ய முடியாமல் உள்ளூர் பெரிய வெங்காய விவசாயிகள் தற்போது கவலையான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். அதோடு கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் அறுவடை செய்யப்பட்ட வெங்காயத்தை உலர வைக்க முடியாமல் முழுமையாக அழிந்து விட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த குழப்பத்திற்கு தீர்வாக லங்கா சதோச மூலம் ஒரு விவசாயியிடமிருந்து வாரத்துக்கு அதிகபட்சமாக இரண்டாயிரம் கிலோகிராம் பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த நடைமுறைக்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகள் காரணமாக இவ்வாறு விற்பனை செய்வது சாத்தியமற்றது என விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
பூமிக்கடியில் அணு ஆயுத சோதனைகளை நடத்தி வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த குற்றச்சாட்டை சீனா மறுத்துள்ளது. இது தொடர்பில் சீன வெளியுறவுத்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சீனா ஒரு பொறுப்பான அணு ஆயுத நாடாகும். அணு ஆயுதங்களை முதலில் பயன்படுத்த மாட்டேன் என்ற தன் நீண்ட கால கொள்கையில் சீனா உறுதியாக உள்ளது. எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் அணு ஆயுதங்களை முதலில் சீனா பயன்படுத்தப் போவதில்லை என்பதை இதன் வாயிலாக உறுதியளிக்கின்றோம். சீனா ஒரு தற்காப்பு அணுசக்தி கொள்கையை கடைபிடித்து வருகிறது. மேலும் அணு ஆயுத சோதனைக்காக தானாக விதித்து கொண்ட தடையை பின்பற்றி வருகிறது. இதேபோன்று உலகளாவிய அணு ஆயுத சோதனைகள் மீதான தடையையும் மற்றும் அணு ஆயுத பரவல் தடுப்பு முறையையும் பாதுகாப்பதற்கான அதன் உறுதிமொழிகளை அமெரிக்கா உண்மையுடன் கடைபிடிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.